திமுக ஆட்சியின் கொடூரம், நெஞ்சே பதைபதைக்கிறது. annamalai வெளியிட்ட ஷாக்கிங் நியூஸ். வணக்கம் நண்பர்களே. திமுக ஆட்சியில் கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம், போதை கலாச்சாரம் என்று நாடே சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் என்று annamalai பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். அது குறித்து அவர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், தூத்துக்குடியில் கஞ்சா போதையில் இருந்தவர்களை தட்டி கேட்ட இரண்டு சகோதரர்களை அதே கும்பல் கொடூரமாக கொன்று புதைத்திருக்கிறார்கள். இந்த செய்தியை கேட்டதும் என்னுடைய நெஞ்சே பதை பதைக்கிறது. திமுக என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அப்போதிலிருந்தே mk.stalin TASMAC கடைகளை பெரிய அளவில் நடத்தியதோடு கள்ளச்சாராயமும் காவல்துறையின் கண்காணிப்பில் அமோகமாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்னொரு பக்கம் திமுக புள்ளிகளின் ஆதரவுடன் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களின் நடமாட்டமும் அதிகரித்து விட்டது. இதை தடுக்க வேண்டிய காவல்துறையினர் அதுக்கு பாதுகாப்பு கொடுத்து வருவதால் கல்லூரி படிக்கும் மாணவர்கள் மட்டுமே இளைஞர்களையும் குறிவைத்து இந்த கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக mk.stalin இதை தடுத்ததாக தெரியவில்லை. எப்படி கள்ளச்சாராயம் விற்கும் திமுகவினரை பாதுகாக்கிறாரோ அதே போன்றுதான் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்பவர்களையும் திமுக அரசு கண்டுகொள்வதில்லை. காரணம், இதனால் பாதிக்கப்படுவது திமுக அல்ல, சாதாரண பொதுமக்கள் தான் என்று கூறியுள்ள annamalai, அடுத்த 2023ஆம் ஆண்டில் விழுப்புரத்தில் இப்ராஹிம் என்பவர் கஞ்சா போதை ஆசாமிகளால் கொல்லப்பட்டார். அதன் பிறகு கோவையில் ஒரு 18 வயது சிறுவன் கொல்லப்பட்டார். அதன் பிறகு கொடுங்கையூரில் ரகுபதி என்பவர் கொல்லப்பட்ட நிலையில் கடந்த ஆண்டு திருவல்லிக்கேணியில் குத்துச்சண்டை வீரர், கன்னியாகுமரியில் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். இதுபோன்று பெருங்களத்தூர், திருத்தணி என்ற பல பகுதிகளிலும் இளைஞர்கள் கஞ்சா போதை ஆசாமிகளால் படுகொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். ஆனால் இப்படி நடப்பதை mk.stalin கவனத்திற்கு கொண்டு செல்கிறார்களா, இல்லை இதற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை என்று அவர் முகத்தை திருப்பிக் கொள்கிறாரா என்று தெரியவில்லை. இதனால் நாளுக்கு நாள் போதை கலாச்சாரம் மட்டுமின்றி அந்த போதையினால் படுகொலை சம்பவங்களும் அதிகரித்து வருகிறது. அதில் ஒன்றுதான் இன்றைக்கு தூத்துக்குடியில் இரண்டு அண்ணன் தம்பிகள் போதை கும்பலால் அடித்து கொன்று புதைக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி என்ன பரிகாரம் செய்ய போகிறது? உங்களுடன் ஸ்டாலின் என்று சொல்லிக்கொண்டு திமுகவில் உறுப்பினராக சேருங்கள், அப்போதுதான் 1000 ரூபாய் தருவோம் என்று பெண்களை மிரட்டி உறுப்பினராக்கி கொண்டு வருகிறார் mk.stalin. ஆனால் இந்த சமுதாயத்தை சீர்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்கிற எந்த எண்ணமும் துளி கூட இல்லாமல் மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பொம்மை முதலமைச்சருக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்க கூடாது. இனிமேலும் வாக்களித்தால் இந்த நாடே சுடுகாடாக மாறிவிடும் என்று annamalai அந்த அறிக்கையில் ஒரு ஆவேச கருத்து வெளியிட்டுள்ளார்.
அடுத்த செய்தி. பிரதமரை OPS சந்திக்க ஏற்பாடு செய்வேன், nayinar nagendiran வெளியிட்ட தகவல். திருச்சி வந்த பிரதமர் modi தன்னை சந்திக்க மறுத்துவிட்டதால் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்த ஓ பன்னீர்செல்வம் ஒரே நாளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை 2 முறை சந்தித்தார். என்றாலும் திமுக கூட்டணியில் இணைந்ததாக சொல்லாதவர் உடல்நிலை விசாரிக்கவே சென்றிருந்தேன் என்று கூறினார். இந்த நேரத்தில் நேற்று மீடியாக்களை சந்தித்த பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனிடத்தில் OPSஐ பிரதமர் modi புறக்கணிக்கிறாரா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் யார் மூலமாக பிரதமரை சந்திக்க அப்பாயின்மெண்ட் கேட்டார் என்று தெரியவில்லை. ஆனால் என்னிடத்தில் கேட்டிருந்தால் கண்டிப்பாக நான் வாங்கி கொடுத்திருப்பேன். இவர் பிரதமரை சந்திக்க கொடுத்த கடிதம் பிரதமர் modi யின் கவனத்திற்கு சென்றதா என்பதே தெரியவில்லை. அதனால் OPS விருப்பப்பட்டால் மீண்டும் பிரதமர் modi தமிழகம் வரும்போது அவரை சந்திக்க நான் ஏற்பாடு செய்வேன் என்று கூறியுள்ள nayinar nagendiran, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அவர் சந்தித்ததை வைத்து திமுக கூட்டணியில் இணைந்து விட்டதாக நான் கருதவில்லை. வேறு ஏதாவது விஷயமாக கூட அவரை சந்தித்திருக்கலாம். என்னை பொறுத்தவரை இவ்வளவு காலமும் அதிமுகவில் இருந்த ஓ பன்னீர்செல்வம் அத்தனை எளிதில் திமுக கூட்டணிக்கு சென்றுவிட மாட்டார். அப்படி அவர் சென்றாலும் அதிமுக தொண்டர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் இந்த விஷயத்தில் அவர் யோசித்துதான் முடிவெடுப்பார் என்றும் தனது கருத்தினை தெரிவித்துள்ளார் nayinar nagendiran. அடுத்த செய்தி. புதிய கட்சிகளை கூட்டணிக்கு இழுத்து திருமா vaiko வுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுக்கும் ஸ்டாலின். தற்போது தமிழக அரசியலை பொறுத்தவரை மு.க. ஸ்டாலினுக்கு 2 சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கூட்டணியில் உள்ள கட்சிகள் அதிக தொகுதிகள் கேட்பதோடு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கேட்டு குடைச்சல் கொடுத்து வருகிறார்கள். அதனால் இவர்கள் வாய் அடைக்க வேண்டும் என்பதற்காகவே திமுக கூட்டணிக்கு புதிய கட்சிகளை இழுப்பதில் தீவிரம் காட்டுகிறார். அதனால்தான் தற்போது தேமுதிகவை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார். அதே போன்று OPSும் தானாகவே திமுகவிடம் சரண்டர் ஆகிவிட்டார். இதனால் தனது பலம் கூடிக்கொண்டு வருவதாக மு.க. ஸ்டாலின் தற்போது ஃபீல் பண்ண தொடங்கி இருக்கிறாராம். அதோடு வட மாவட்டங்களில் தான் எதிர்பார்க்கிற அளவுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கணக்கு போடும் மு.க. ஸ்டாலின் anbumani யிடம் கட்சியை விட்டு விடாதீர்கள், கட்சியை முழுமையாக திருப்பி திமுக கூட்டணிக்கு வந்துவிடுங்கள் என்று தொடர்ந்து டாக்டர் ராமதாசுக்கு தூதுவிட்டு வருகிறாராம். இன்னொரு பக்கம் டாக்டர் ராமதாசுக்கு மு.க. ஸ்டாலின் தூதுவிட்டு வருவதால் திமுக கூட்டணியில் இருக்கும் thirumavalavan கடுமையான கொந்தளிப்புக்கு ஆளாகி வருகிறாராம். ஆனால் என்னதான் thirumavalavan கொந்தளித்தாலும் அவரால் அதிமுக கூட்டணிக்கோ விஜய் கூட்டணிக்கோ செல்ல முடியாத அளவுக்கு ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு வரும் மு.க. ஸ்டாலின் vaiko வுக்கு ஏற்கனவே அவர் கட்சியில் உள்ள சில நிர்வாகிகளை திமுக பக்கம் இழுத்து அதிர்ச்சி கொடுத்தவர் தற்போது தேமுதிகவை இழுத்து புதிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார். vaiko வெளியேறினால் தேமுதிகவை வைத்து அந்த இடத்தை நிரப்பிவிடலாம் என்று அவர் திட்டம் போடுகிறார். அதேபோல் OPS டீமுக்கு 4 MLA seat வேண்டும் என்று கேட்டுள்ளாராம்.
இதுபோன்று எடப்பாடியின் ஜென்ம எதிரிகளை தன்னுடன் வைத்துக் கொண்டால் அது தனக்கு இன்னும் பெரிய அளவில் பலம் சேர்க்கும் என்பதற்காகவே இந்த கட்சிகளை கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்ளும் முயற்சியில் தற்போது ஈடுபட்டு வருகிறாராம் mk.stalin. இப்படி இவர்கள் வருவதனால் vaiko thirumavalavan வெளியேறினாலும் அதை பற்றி தனக்கு கவலை இல்லை என்றும் mk.stalin வார்த்தை விட்டுள்ளாராம். இதன் காரணமாகவே புதிதாக சில கட்சிகள் வந்திருப்பதால் தங்களை mk.stalin ஓரங்கட்ட நினைக்கிறார் என்று தற்போது மீண்டும் அவருக்கு எதிராக வைகோவும் திருமாவளவனும் திரும்பி இருப்பதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். மேலும் மு.க.ஸ்டாலினுக்கு உடல்நிலை சரியில்லை, அதை விசாரிக்கப் போகிறோம் என்பதன் பெயரில் பிரேமலதா, ops ஆகிய இருவரும் அவரை சந்தித்த அதே ஷாக்கில் கூட்டணி டீல் போட்டுக்கொண்ட நிலையில் அடுத்தபடியாக dr.ramadoss உம் அவரது உடல்நலம் விசாரிப்பதற்காக நேரில் சந்திக்கப் போகிறாராம். அதனால் அப்போது அவர்களுக்கிடையே கூட்டணி டீல் உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இதற்கு anbumani ராமதாஸ் எப்படிப்பட்ட ரியாக்ஷனை வெளிப்படுத்தப் போகிறார் என்பது அதன் பிறகுதான் தெரிய வரும். இந்த நிலையில் நேற்று மீடியாக்களை சந்தித்த dr.ramadoss முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உடல்நலம் விசாரித்தேன், அப்போது அவரிடத்தில் உங்களுடன் நாங்கள் உள்ளோம் என்று தான் கூறியதாக அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக anbumani ராமதாஸ் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வரும் இந்த நேரத்தில் dr.ramadoss மு.க.ஸ்டாலினின் நலம் விசாரித்துக் கொள்வதோடு உங்களுடன் நாங்கள் இருக்கிறோம் என்று வெளிப்படையாக கூறியிருப்பது anbumani அணிக்கு கோபத்தை அதிகப்படுத்தியுள்ளதாம். அது மட்டுமின்றி அடுத்த பாமக பொதுக்குழு கூட்டம் கூட இருப்பதாக அறிவித்துள்ள dr.ramadoss அடுத்த பாமக பொதுக்குழு கூட்டம் கூட இருப்பதாக அறிவித்துள்ள டாக்டர் ராமதாசிடம் அப்போது anbumaniக்கு அழைப்பு விடுக்கப்படுமா என்று கேட்ட கேள்விக்கும் கட்சிக்கு உரியவர்களுக்கு மட்டுமே அதில் பங்கேற்பார்கள் என்றும் கூறியிருப்பதோடு ராமன் இருக்கும் இடம்தான் சீதைக்கு அயோத்தி என்பது போல் பாமகவின் தலைமையகம் தைலாபுரம் தான், அதனை யாராலும் மாற்றிவிட முடியாது என்று மீண்டும் anbumaniக்கு எதிராக பேசியிருக்கிறார் dr.ramadoss. ஆனால் தற்போது வரை பாட்டாளி மக்கள் கட்சியை உடையாமல் பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்து வரும் anbumani தற்போது மெல்ல மெல்ல திமுகவை நெருங்கி வரும் dr.ramadoss கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டால் அடுத்த நொடியே கட்சியை உடைத்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறாராம். அதற்காக தனது ஆதரவாளர்கள் அனைவரும் அலர்ட்டாக இருங்கள், எப்போது வேண்டுமானாலும் கட்சியை உடைப்பேன் என்றும் கூறியுள்ளார் anbumani. ஆனால் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தனக்கு எதிரான கட்சிகள் அனைத்தையும் உடைத்து வலுவில்லாமல் செய்துவிட வேண்டும், அவர்கள் கடைசி வரை திமுகவை தஞ்சம் என்று கிடக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது 140 கோடி இந்தியர்களின் வெற்றி. வாரணாசியில் பிரதமர் modi ஆவேச பேச்சு. பிரதமர் modi தான் போட்டியிடும் தொகுதியான வாரணாசியில் 2200 கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசும்போது, காசியிலிருந்து ஏதாவது ஒன்று செல்லும் போது அது பிரசாதமாகவே மாறிவிடுகிறது. காசியின் புனித பூமியில் உள்ள விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் வாய்ப்பு கிடைத்திருப்பதை அதிர்ஷ்டமாக கருதுகிறேன். கடந்த ஏப்ரல் மாதம் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகளை கொடூரமாக சுட்டுக் கொன்றார்கள். இது எனக்கு மிகப்பெரிய துக்கமாக மாறியது. அப்போது பயங்கரவாதிகளை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்று உறுதியெடுத்தேன்.
அதன் விளைவாகத்தான் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டது. இது இந்தியாவில் உள்ள 140 கோடி மக்களின் ஒற்றுமையால் சாத்தியமாகியுள்ளது. தாக்குதலுக்கு சரியான பதிலீடு கொடுப்போம் என்று சொன்னதை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இதுபோன்று இந்திய மக்களுக்கு கொடுக்கும் அனைத்து தேர்தல் வாக்குறுதிகளையும் பாஜக அரசு முழுமையாக நிறைவேற்றும். அதிலிருந்து ஒருபோதும் பின் வாங்க மாட்டோம் என்றும் பேசியிருக்கிறார் பிரதமர் modi.